நாம் எதிர்பார்க்கிறோம், நம்மை போலவே மற்றவரும் சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்று. இந்த எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமாகின்றன. ஏமாற்றங்கள் துன்பம் தருகிறது. துயரம் கோபமாகிறது, கோபம் நெருப்பாகிறது. அது வெறுப்புடன் வெளிப்பட்டு உறவு என்ற நூல் தொடர்பை எரித்து விடுகிறது. மனைவி காத்திருக்கிறாள். மாலையில் உலா போக கணவன் வரவில்லை. கண்ணீர்தான் வரவானது. கணவன் காத்திருக்கிறான். பஞ்சனையில் உறவு கொள்ள மனைவி வரவில்லை. மலரும் தான் வாடி போனது. அம்மா எதிர்பார்த்தாள். மரியாதையாய் வாழ்ந்துவிட மருமகளும் விடவில்லை. தனி வீடு போய்விட்டாள். மருமகளும் வந்து நின்றாள். மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிட மாமியாரும் விடவில்லை. மனம்தான் ஒடிந்து விட்டாள். குழந்தையாய் ஓடிவந்தான். கொஞ்சி முத்தமிட அம்மா தரவில்லை. அடிதான் பரிசானது. அப்பாவும் எதிர்பார்த்தார். தேர்வுதன் முடிவுகளை தப்பாமல் மகன் அவனும் தோற்றுதான் போய்விட்டான். ஆசிரியர் எதிர்பார்த்தார். அமைதியான மாணவனை மாணவர் கேட்க நினைத்தார். தெளிவான போதனையை மேலாளர் கேட்க விரும்பியதோ, அயராத உழைப்பாளியை தொழிலாளர் விரும்பியதோ, குறையாத ஊதியத்தை எல்லோரும் வாங்க விரும்பினார்கள். ஆனால் யாரும் விலையை கொடுக்க விரும்பவில்லை. விலை தராத வியாபாரம் எப்படி நடக்கும்? கரம் நீட்டாத உறவு எப்படி தொடரும்? உறவுகள் முறிய உணர்வுகளே காரணம். யார் முதலில் கரம் நீட்டுவது? முதலில் வருவது வெற்றி, முதலில் சிரிப்பது அவமானம் என நினைக்கிறோம். முதலில் கரம் கொடுப்பது தரக்குறைவு என நினைக்கிறோம். விட்டு கொடுத்தால் வீழ்ந்து விட்டோம் என்கிறோம். அனுசரித்தால் அவமதித்து விட்டார்கள் என்கிறோம். அதனால்தான் கை கால்கள் விளங்காமல் போனால் மருத்துவம் அதை வாதம் என்று இயக்கமின்மையை சொல்கிறது. நட்புறவில் வாதம் வந்தால் அது இயங்காமல் போகும், முறிந்து போகும், முற்றுப்பெறும். இருவர் பிரிந்தால் இரு குடும்பங்கள் பிரியும். இருவர் வெறுத்தால் இரு ஊர்களும் பிரியும். இருவர் யுத்தமிட்டால் இரு இனங்களும் மோதும். இருவர் மோதினால் இரு தேசங்களும் அழியும்.